அணைக்கான நீர்வரத்து 75 அடியிலிருந்து 150 கன அடியாக அதிகரித்திருக்கக்கூடிய சூழலில் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவும் அதிகரித்திருக்கிறதா? விவரம் என்ன?
வணக்கம் கனகதாரா. தமிழகத்தில் வந்து வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இதன் காரணமாக வந்து குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்த வடகிழக்கு பருவமழையால் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளிலும் குறிப்பாக ஏரிகள், ஆறுகள், குளங்களில் வந்து நீர் பெருக்கெடுத்த நிலையில் வந்து ஏரிகள் வந்து நிரம்பி இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள 1330 ஏரிகளில் வந்து தற்போது 860 ஏரிகள் தனது முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. மேலும் மீதமுள்ள ஏரிகள் வந்து தற்போது 75% ஏரி நீர் நிரம்பி இருக்கிறது. இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழை காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் முக்கிய நீர்த்தேக்க அணையாக விளங்கி வரும் செண்பகத்தோப்பு அணை வந்து 62 அடி உயரம் கொண்டது. இந்த அணைக்கு வந்து தற்போது வந்து 57 அடி நீர் நிரம்பி இருக்கிறது. இந்த அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்த நிலையில் வந்து கடந்த சில தினங்களாக வந்து மழையின் தாக்கம் குறைந்தது. இதன் காரணமாக நேற்று வரை அணைக்கு வந்து வினாடிக்கு 75 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் வந்து திடீரென்று நேற்று மாலை முதல் தொடர்ந்து மழை வந்து அதிகரித்து காணப்படுகிறது. அணையின் நீர்பிடிப்பு பகுதியான செவ்வாய்மலையினுடைய கிழக்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் வந்து நேற்று இரவு முதல் பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தற்போது செண்பகத்தோப்பு அணைக்கு மீண்டும் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தற்போது வினாடிக்கு 150 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அணை வந்து 62 அடி உயரம் கொண்ட அணை வந்து தற்போது 58 அடி நீர் நிரம்பி இருக்கிறது. இதன் காரணமாக அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணைக்கு வரும் 150 கனஅடி நீரை தற்போது உபநீர் கால்வாய் வழியாக வந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து வெளியேற்றி வருகின்றனர். இதன் காரணமாக மேலும் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் மூலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மீதமுள்ள ஏரிகளுக்கு நீர் திறக்கப்பட்டிருப்பதால் மேலும் உள்ள ஏரிகள் தற்போது கிடுகிடுவென நிரம்பி வருகிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரகாஷ். கிருஷ்ணன் பார்க்கிறோம் பேருந்தில்.